Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து இன்னைக்கு நம்ம S S C G D ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம் நோக்கி போகக்கூடிய ரீசனிங்ல ரொம்ப ஈஸியஸ்ட் செக்ஷனான the word formation அப்படின்ற ஒரு டாபிக்ல இருந்தா பார்க்க போறோம். தமிழ்ல சொல்றதா இருந்தா வார்த்தை உருவாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை கூட போட்டுருங்க இந்த கணக்கு, நமக்கு நிறைய நேரமே தேவைப்படாது. நீங்களே பாருங்களேன், இந்த வீடியோ ஒரு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு நிமிஷத்துக்குள்ளேயே முடிஞ்சிட்டு இருக்கும். என்னடா இது இவ்வளவு சீக்கிரமா முடிஞ்சிச்சுன்னு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான ஒரு கொஸ்டின் தான் இது. ஸோ இன்ட்ரெஸ்டா கவனிங்க, ஏன்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டான ஒரு டாபிக்கும் கூட. ஓகேவா? ஸோ நம்ம இன்னைக்கு டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாம். ஆல்ரெடி கோடிங் டிகோடிங் வீடியோலாம் போட்டிருக்கோம், ஒழுங்கா பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ இப்போ இந்த வேர்ட் ஃபார்மேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கொஸ்டின்லயும் ஒரு ஒரு வேர்ட் கொடுக்கப்பட்டிருக்கும். அதாவது வந்து இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற இந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வார்த்தையை வச்சு ஒண்ணு உன்னால உருவாக்க முடியிற மாதிரியான வார்த்தை கேட்பாங்க, இல்ல உருவாக்க முடியாத மாதிரியான வார்த்தை கேட்பாங்க. இப்ப நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா the word which cannot be formed, உருவாக்க முடியாத வார்த்தை. The word which cannot be formed, அந்த cannot அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சோ அந்த வார்த்தையை என்ன பண்ண கூடாது, உருவாக்க கூடாது. அப்ப இந்த வார்த்தையை வச்சு எந்த வார்த்தையினால உருவாக்க முடியாதுன்னு கேக்குறாங்க. அப்ப இதுல இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் எல்லாம் வச்சு இதை உருவாக்க முடிஞ்சா இது உருவாக்கிடலாம், இதை உருவாக்க முடிஞ்சா இதை உருவாக்கிடலாம், இதை உருவாக்க முடியலன்னா இதுதான் உருவாக்க முடியாது நீங்க பதிலா சொல்லணும். ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க, கேன்சல் சி இருக்கா, ஏ இல்ல. கேன்சல் என்ற வார்த்தைக்கு தேவையான ஏவே எனக்கு இன்டெலிஜென்ஸ் என்ற வார்த்தை இல்ல. அப்ப கேன்சல் என்ற வார்த்தையை தான் என்னால என்ன பண்ண முடியாது, உருவாக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஜென்டில் செக் பண்ணுங்க, ஜி இருக்கு, இ இருக்கு, என் இருக்கு, டி இருக்கு, எல் இருக்கு, இ இருக்கு. அப்ப ஜென்டில் என்ற வார்த்தையை என்னால வந்து இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி உருவாக்க முடியும். அவங்க என்ன கேட்டிருக்காங்க, உருவாக்க முடியாத வார்த்தையை கேட்டாங்க. சோ உருவாக்க முடியாதுன்னா கேன்சல் உருவாக்க முடியல, ஏன்னா என்கிட்ட ஏ இல்ல. இன்னொரு ட்விஸ்டும் இருக்கு, நம்ம கிட்ட இங்க ஒரு சி தான் இருக்கு. இன்டெலிஜென்ஸ்ல எத்தனை சி தான் இருக்கு, ஒரு சி தான் இருக்கு. ஆனா கேன்சல்ல இங்க எத்தனை சி இருக்கு, ரெண்டு சி இருக்கு. ஒரு சி எடுத்துட்டா அடுத்த சி உருவாக்குறதுக்கு அந்த இன்டெலிஜென்ஸ்ல சி இல்ல, அதனால அதையுமே என்னால் உருவாக்க முடியாது. இப்படிதான் இங்க பதில் சொல்லணும். ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாமா? ரீசனபிள், இதுல உருவாக்க முடியாது சொல்லுங்க. உருவாக்க முடியறதெல்லாம் கீழே வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் உருவாக்க முடியாததெல்லாம் முடிச்சுட்டு போயிடலாம். இதுல எதை உருவாக்க முடியாது? ஃபார் எக்ஸாம்பிள் பிஓஇஎஸ் இது இருக்கா? பி இருக்கு, ஓ இருக்கு, இ இருக்கு, எஸ் இருக்கு. உருவாக்க முடியும். உருவாக்க முடியாதது தானே கேக்குறாங்க. N O B L E இதையும் உருவாக்க முடியும். Brain B R A I, I இல்ல. அப்ப பிரைனை தான் என்னால உருவாக்க முடியாது, மூளையை உருவாக்க முடியாது. சோ பிரைனை உருவாக்க முடியாது, அதனால அதுதான் ஆன்சர். உருவாக்க முடியாததுதான் ஆன்சர். மூணாவது கேள்வி இன்டர்நேஷனல், செக் பண்ணுங்க பார்க்கலாம். இன்டர்நேஷனல் லேட்டர் உருவாக்க முடியுமா? எல் இருக்கா? இருக்கு, ஏ இருக்கு, T T E R later உருவாக்கிடலாம். Oriental O R I E N T A L ஓரியன்டலையும் உருவாக்கிடலாம். Terminal T E R எம்ஏ இல்ல, டெர்மினல் உருவாக்க முடியாது. எம் இல்ல, எம் இல்லாத காரணத்தினால டெர்மினல் உருவாக்க முடியாது. நாலாவது கேள்வி டெரரிசம். டெரரிசம் மோர் உருவாக்க முடியுமா? எம்ஓஆர்இ உருவாக்கிடலாம். Roar, R O roar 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 உருவாக்க முடியாது. ஏன்னா எது இல்ல? ஏ இல்ல. ஏ இல்லாத காரணத்தினால ரோர் உருவாக்க முடியாது. அஞ்சாவது கேள்வி எஸ்டாப்ளிஷ்மெண்ட். எஸ்டாப்ளிஷ்மெண்ட் என்ற வார்த்தையை வச்சு tense, T E N T S உருவாக்கிடலாம். State S T A T E உருவாக்கிடலாம். Table T A B L E உருவாக்கிடலாம். மூணு வார்த்தையை உருவாக்கிட்டதுனால என்னால் எதை உருவாக்க முடியாது? பிளண்ட்ன்ற வார்த்தையை உருவாக்க முடியாது. So answer option is D. அடுத்தது அஞ்சாவது கேள்வி. ஃபர்ஸ்ட் அஞ்சு கேள்வி அதை முடிச்சிட்டோம். அடுத்தது ஆறாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா உருவாக்க முடியும். The word which can be formed. வார்த்தையை கவனிங்கம்மா. The word which can be formed, உருவாக்க முடியற மாதிரியான வார்த்தையை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இதை ஈஸியா சொல்லாமா? அப்ப உருவாக்க முடியாதுன்னு ஒண்ணு கேட்கலாம், இல்ல உருவாக்க முடியும்னு கேட்கலாம். இங்க உருவாக்க முடியும்னு கேட்டிருக்காங்க. முடியும்ன்றதை நீங்க ஈஸியா இப்ப நீங்க தான் சொல்லணும். First immediately, immediately dialect, D I A L இருக்காரா? இருக்காரு. இ இருக்காரா? இருக்காரு. சி இல்ல. சி இல்லாத காரணத்தினால இந்த வார்த்தையை என்னால உருவாக்க முடியாது. அவங்க உருவாக்க முடியலன்னு கேட்டிருக்காங்க. லிமிட்டட், எல் இருக்கு, ஐ இருக்கு, எம் இருக்கு, இன்னொரு ஐயும் இருக்கு, டிஇ டி எல்லாமே இருக்கு. அப்ப லிமிட்டடை என்னால உருவாக்க முடியும். அவங்க உருவாக்க முடியறது தானே கேட்டாங்க. அப்ப லிமிட்டட் ஆன்சர் ஓவர். ஓகேவா? அடுத்தது ஏழாவது கொஸ்டின் கம்பானியன்ஷிப். கம்பானியன்ஷிப்பை வச்சு ஓப்பன் உருவாக்க முடியுமானா ஓபி இ, இ இல்ல, அப்ப ஓப்பன் உருவாக்க முடியாது. ஒபியம், ஓபிஐ யூ இல்ல, யூ இல்லாததுனால ஒபியமையும் உருவாக்க முடியாது. Opinion, O P I N I O N, ஒப்பீனியனை உருவாக்க முடியும். நேஷனை உருவாக்க முடியாதானா? ஆமா, என் ஏ இல்ல, சாரி என் ஏ இருக்கு, டி இல்ல, டி இல்ல, சாரி டி இல்லாததுனால நேஷனையும் உருவாக்க முடியாது. அப்ப உருவாக்க முடியும்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஒப்பீனியன் சரியா போச்சு. அடுத்தது அல்ட்ரா நேஷன்ஷிப். இந்த வார்த்தையை வச்சு நீங்களே சொல்றீங்களா? இதுக்கு நீங்களே சொல்லுங்க என்ன ஆன்சர்ன்றது. ஏன்னா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ஹோம்ஒர்க் தரணும்ல. இப்ப இந்த நாலு ஆன்சர்ஸ்ல எதை உன்னால உருவாக்க முடியும்? வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட ஜஸ்ட் பாஸ் பண்ணிட்டு நீங்க கமெண்ட்ல ஆன்சர் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்தது ஒன்பதாவது கேள்வி ரெக்கமெண்டேஷன். ரெக்கமெண்டேஷன்ல medico, M E D I C O, medico உருவாக்கிடலாம். உருவாக்குறது தானே கேட்டாங்க, மெடிக்கோவே உருவாக்கிட்டேன். எடுத்த உடனே சின்னதா இருக்கேன்னு செக் பண்ணேன், அதுலயே ஆன்சர் வந்துருச்சு மெடிக்கோ. ஓகேவா? இந்த மாதிரி கூட பண்ணுங்க, வந்துரும். ப்ரிப்பரேஷன், ப்ரிப்பரேஷன் பேரட் லாஸ்ட்ல இருந்து வரலாமா? P A R R O T, பேரட்டை உருவாக்க முடிஞ்சிச்சு. பாருங்களேன், லக்கு கை மேல வேலை செய்யுது. சரி லாஸ்ட்ல இருந்து வரலாம், பேரட் பறவை பேர் தானே செக் பண்ணலாம்னு பார்த்தா ஈஸியா வந்து பறவை ஜோசிய மாதிரி கிளிக் ஆயிடுச்சு. பத்து கொஸ்டின் முடிஞ்சிச்சு. அடுத்ததுமா இந்த மாதிரியான வார்த்தைகள் எப்படி வேர்ட் ஃபார்மேஷன்ல வேர்டை வந்து உருவாக்குறாங்களோ, ஒன்னு உருவாக்க முடியும்னு கேட்காங்க, இல்ல உருவாக்க முடியாதுன்னு கேட்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது வந்து லாஜிக்கல் சீக்வன்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ். ஓகேவா?
ஒரு நிமிஷம். லாஜிக்கல் அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் வேர்ட்ஸ். இந்த வார்த்தை இந்த இந்த வார்த்தைகள் வந்து சரியான தொடர்ல வந்து வரிசை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எது இது உன்னுடைய வாழ்க்கையில முதல்ல நடந்திருக்கும், எது ரெண்டாவதா நடந்திருக்கும், எது மூன்றாவதா நடந்திருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர்ல என்ன பண்ணணும், அரேஞ்ச் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிறப்பு, பிறப்பு பர்த் தான் நடந்திருக்கும். ஸோ பர்த்துக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா திருமணம் பண்ணிட மாட்டீங்க, கல்வி வந்து கண்டிப்பா எடுத்துட்டு போவீங்க. ஸோ ஃபோர் த்ரீ ஃபோர் த்ரீல ரெண்டு ஆப்ஷன், அப்ப ஏவும் கிடையாது பியும் கிடையாது, ஃபோர் த்ரீன்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. சோ கல்விக்கு அடுத்தது என்ன, மேரேஜ், திருமணம். சோ அடுத்தது டூ, ஃபோர் த்ரீ டூ, ரெண்டுத்துலயுமே ஃபோர் த்ரீ டூ தான் இருக்கு. அடுத்தது இறப்பு, இறப்பு முடிஞ்ச உடனே தான் இறுதிச் சடங்கு. மா இறுதிச் சடங்கு பண்ணிட்டு இறப்பாகாது, இறப்பு முடிஞ்ச உடனே தான் இறுதிச் சடங்கு பண்ணுவாங்க. ஸோ ஒன்னு and then five. So four three two one ஃபைவ்ன்ற D option தான் சரியாக இருக்கும். அடுத்தது பன்னெண்டாவது கேள்வி, கிராஸ், கேர்டு, மில்க், கவ்வு, பட்டர்ன்னு சொல்றாங்க. புல் தயிர் பால் பசு வெண்ணெய், புல் தயிர் பால் பசு வெண்ணெய் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுல வந்து எது ஃபர்ஸ்ட் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பசு தான். கவ்வு, கவ் வந்து என்ன பண்ணும்னு போய் பாத்தீங்கன்னா கிராஸ், புல்ல சாப்பிடும். சோ ஃபோர் ஒன், ஓகேவா, பசு போய் புல்ல சாப்பிடும். அதுக்கு அடுத்தது பால் கறக்கும், த்ரீ மில்க். அடுத்தது வந்து அது கர்ட் ஆகும் பால்ல இருந்து. அடுத்தது வெண்ணெய். So four one three two five கொள்ளக்கூடிய டூ செகண்ட் சி ஆப்ஷன் தான் ரைட்டு. அடுத்தது thirteenth question, key door lock room சுவிட்ச் ஆன். சாவி கதவு பூட்டு அறை பொத்தான் அழுத்தம். அப்போ ஃபர்ஸ்ட் கீ போட்டு லாக்க திறப்போம், ஓகேவா, கீ போட்டு லாக்க திறப்போம், ஒன் த்ரீ. அதுக்கப்புறமா டோரை ஓபன் பண்ணி ரூம்குள்ள என்டர் ஆகி சுவிட்ச் போடுவோம், ஓகேவா. So one three two four five again C option. Key தரமா கீ வச்சு லாக் திறப்போம், லாக் திறந்தோடனே டோரை ஓபன் பண்ணுவோம், ரூம்குள்ள போயிட்டு என்ன பண்ணுவோம், சுவிட்ச் ஆன் பண்ணுவோம், ஓகேவா. ஸோ ஆன்சர் வந்து சி. அடுத்தது பதினாலாவது question, word, paragraph, sentence, letters, ஃப்ரேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஈஸி தான். எதுன்னு பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எழுத்து லெட்டர்ஸ். இந்த லெட்டர்ஸால தான் வார்த்தைகள் உருவாகும். ஸோ ஒன்னு சாரி நாலு நாலு ஒன்னு லெட்டர்ஸை வச்சுதான் என்ன உருவாகும், வேர்ட்ஸ் உருவாகும். வேர்ட்ஸை வச்சுதான் என்ன உருவாகும்னா ஒரு சென்டென்ஸ் வந்து உருவாகும். ஸோ ஃபோர் ஒன் த்ரீ அப்படியே முடிஞ்சிச்சு, இதுதான் ஆன்சர்னு. ஸோ அதை வச்சு ஒரு சொற்றொடர், வாக்கியத்தை வச்சு ஒரு சொற்றொடர், அதை வச்சு என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் லாஸ்டா டூன்னு வரணும். ஸோ ஈஸியா முடிஞ்சிருச்சு, ஃபைவ் டூ, ஓகேவா. So answer option is B. அடுத்தது fifteenth, police, punishment, crime, judge, judgement. காவலர், தண்டனை, குற்றம், நீதிபதி, தீர்ப்பு. இதுல வந்து எல்லாருமே நினைப்பீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குற்றம் நடக்கும், குற்றம் நடந்த உடனே காவலர் போய் புடிச்சிட்டு போவாரு. சோ மூணு ஒன்னு மூணு ஒண்ணுல எத்தனை ஆப்ஷன் தொடங்குது, இங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஆன்சர்ல வரமாட்டாங்க, ஓகேவா. சோ எது நடக்கும், ஃபர்ஸ்ட் குற்றம் நடக்கும். குற்றம் நடந்த உடனே போலீஸ் வந்துருவாங்க. போலீஸ் வந்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் நீதிபதி கிட்ட அழைச்சிட்டு போவாங்க. சோ த்ரீ ஒன் ஃபோர் நீதிபதி என்ன பண்ணுவாரு, தீர்ப்பு வழங்குவார். அந்த தீர்ப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா தண்டனை. சோ ஆன்சர் ஆப்ஷன் டி. ஓகேவா? சோ குற்றம் நடந்த உடனே காவலர் வந்து கைது செய்வார். கைது செய்து நீதிபதி கிட்ட ஒப்படைப்பார். நீதிபதி வந்து உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லுவார். அந்த பனிஷ்மெண்ட் வந்து தண்டனையா இருக்கும், தீர்ப்பு. ஓகேவா? அடுத்தது family, community, member, locality locality country. ஒரு குடும்பம், சமூகம், உறுப்பினர்கள், வட்டாரம், நாடுன்னு சொல்றாங்க. எல்லாருக்குமே தெரியும், உறுப்பினர்கள் சேர்ந்ததுதான் குடும்பம். ஒருத்தன் இருந்தா அது குடும்பம் கிடையாது. ரெண்டு பேர் இருந்தா அது ஒரு குடும்பம், அஞ்சு பேர் இருந்தா ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப உறுப்பினர்கள் சேர்ந்ததுதான் குடும்பம், உறுப்பினர்கள் சேர்ந்ததுதான் குடும்பம். அப்ப மூணு ஒண்ணுன்னு வரணும். மூணு ஒண்ணு தான் எல்லாத்துக்குமே இருக்கா? அப்ப குடும்பங்கள் சேர்ந்தது வந்து ஒரு சமூகம். ஓகேவா? ஒரு சமூகம் அவங்க தான். So three one two three one two. அடுத்தது அந்த சமூகங்கள் இருப்பது ஒரு வட்டாரத்துல, அந்த வட்டாரம் இருப்பது ஒரு நாட்டுல. So three one two four five. So answer option A. ஓகேவா? அடுத்தது பதினேழு, poverty, population, death, unemployment, diseases. நிறைய எக்ஸாம்ல கேட்ட ஒரு கொஸ்டின். வறுமை, மக்கள் தொகை, இறப்பு, வேலையின்மை, நோயின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மக்கள் தொகை பெருக்கத்தினாலதான் வந்து இது ஏற்படும் நினைக்கிறேன். மக்கள் தொகை பெருக்கத்தினால வேலையின்மை ஏற்படும். ஸோ டூ ஃபோர், அதிகமா மக்கள் தொகை ஜனத்தொகை பெருங்குச்சுன்னா வேலை இல்லாம போயிடும். ஸோ டூ ஃபோர்னு ஆரம்பிக்கிறது இதுதான். சரி, லாஜிக்கலா சீக்வன்ஸா வருதான்னு பாருங்க. ரெண்டு நாலு, வேலையின்மைனால வறுமை ஏற்படும். ஆமா, வறுமையினால நோய் ஏற்படும், நோயினால இறப்பு, டெத்து. ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட், பாப்புலேஷன், பாப்புலேஷனால அன்எம்ப்ளாய்மெண்ட் ஏற்படும், அன்எம்ப்ளாய்மெண்ட்னால பாவர்ட்டி, பாவர்ட்டினால டிசீசஸ், டிசீசஸ்னால டெத் சங்குதான். ஓகேவா? C option right. அடுத்து பதினெட்டாவது question, leaf, fruit, stem, root, flower. இது துண்டு இல்லமா தண்டு, துண்டு இல்ல தண்டு. ஓகேவா? சோ இதுல வந்து எது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேர் தாங்க. வேர் நாலு, வேர்ல இருந்து என்ன வரும்னு பாத்தீங்கன்னா தண்டு. அதாவது நம்ம தண்ணி ஊத்துறோம் அப்படின்னா வேர்ல தண்ணி உறிஞ்சு அப்படியே தண்டு வழியா எடுப்போம். ஸோ ஃபோர் த்ரீ. தண்டுல இருந்து நேரா எங்க போகும்? இலைகளுக்கு போகும், இலைகள். அடுத்தது இலையில இருந்து தான் எது உருவாகும்னு பாத்தீங்கன்னா கனியா மலரானா மலர், மலர்ல இருந்து தான் பழம். மாதுளம் பழம்லாம் பாப்பீங்க, முதல்ல பூ விட்டு பூல இருந்து தான் பழம் வருமே. ஸோ ஃபைவ் டூ. ஓகேவா? Four three one five two. அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி, நேஷன், வில்லேஜ், சிட்டி, டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ நாடு, கிராமம், நகரம், மாவட்டம், மாநிலம் அப்படின்னு சொல்றாங்க. எது சின்னதுல இருந்து பெருசுதான் மேக்சிமம் அரேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க. எது இருக்கிறதுலே இதுல சின்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராமம். கிராமங்கள் எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு நகரத்துல இருக்கும். அந்த நகரங்கள் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துல இருக்கும். மாவட்டம் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா மாநிலத்துல இருக்கும். மாநிலம் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா நாடுல இருக்கும். அப்ப ரெண்டுல ஆரம்பிச்சு ஒண்ணுல முடிகிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் தான் சரியான ஆப்ஷன். அப்ப சின்னதை தொட்டு பெருசுல போய் நீ முடிக்கணும். ஓகேவா? அடுத்தது லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், இருபதாவது கொஸ்டின். இதுவுமே சின்னதுல தொட்டு பெருசு தான் போய் முடிக்கணும். ஸோ ரூம் ஃபர்ஸ்ட் அறை. எங்களுடைய அறை வந்து எங்க இருக்கும்? வீட்டுல இருக்கும். ஸோ மூணு ஒன்னு. வீடு எங்க இருக்கும்? தெருவுல இருக்கும். தெரு நகரத்துல இருக்கும்.
நகரம் மாவட்டத்துல இருக்கும். ஸோ ரெண்டு ஒன் மூணு ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு மூணு ஒன்று ரெண்டு நாலு அஞ்சுன்ற சி ஆப்ஷன் தான் ரைட். ஓகேவாமா? ஸோ முடிஞ்சிருச்சா? இன்னைக்கு எஸ்எஸ்சி ஜிடியில் இருக்கக்கூடிய இந்த கொஸ்டின் பேப்பர்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துட்டோம். ஸோ எல்லாமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும் இந்த இருபது கேள்வியும். ஸோ இது ஒரு சிம்பிளான டாபிக், இதையுமே ரீசனிங்ல கவர் பண்ணணும்ல, நம்ம எல்லாத்தையுமே விடக்கூடாது. ஸோ இதையுமே முடிச்சு கொடுத்துட்டோம். ஸோ அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான கிளாஸஸ்க்காக ரீசனிங்க்கு வெயிட் பண்ணிட்டே இருங்க, இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.